அனைவருக்கும் வணக்கம். நான் சேலம் ஆத்தூர் லோகநாதன், logan astro உங்களை அன்புடன் வரவேற்கின்றேன். எனது ஜோதிட குருமார்களின் பொற்பாதங்களை வணங்கி இந்த வீடியோவின் மூலம் உங்களை காண்பதில் பெருமகிழ்ச்சி அடைகின்றேன். நாம் இன்னைக்கு எடுத்துக்கொண்ட தலைப்பு சந்திரன் வரலாறு. இந்த சந்திரனின் வரலாற்று கதை. இந்த சந்திரன் அப்படி இவருடைய தந்தையார் பெயர் சப்த ரிஷிகளில் ஒருவரான மூன்றாவது நபராக வர அத்ரி மகரிஷி இவருடைய தந்தையாராகவும், இவருடைய தாயார் அனுசுயா தேவி அவர்கள் இவருடைய தாயாராகவும், இவருடைய உடன்பிறப்பு அப்படின்னு பார்த்தோம்னா துர்வாச முனிவரை பற்றி நமக்கு தெரியும். இவருடைய சகோதரர்களில் துர்வாச முனிவரும் தத்தாத்திரேயர் அப்படிங்கிற இரண்டு பேர் நபர்களும் சந்திரனுடைய சகோதரர்கள். சரி, சந்திரனுடைய தந்தை அப்படின்னு பார்த்தோம் அல்லவா, அவர் அத்திரி மகரிஷி அப்படிங்கிற ஒரு சப்தரிஷிகளில் ஒருவர். ஏற்கனவே நம்ம சூரியனுடைய வரலாறுல பார்த்தோம். அந்த சூரியன் வரலாறுல சப்தரிஷியான மரிசி அவருடைய மகன் காசிபர் முனிவர், காசிபர் முனிவருடைய இரண்டாவது புதல்வனா சூரியனை நம்ம பார்த்தோம். அப்போ இந்த சப்தரிஷி அப்படின்னு சொல்லக்கூடியவர்கள் தான் இந்த கிரகங்களுக்கெல்லாம் மூலமாக வருகிறார்கள். ஆகையினால் இந்த அத்திரி மகரிஷி அவர்கள் சந்திரனுடைய தந்தையாக இக்கதையில் வருகின்றார். அவருடைய தாயார் அனுசுயா தேவி. முதல்ல சப்த ரிஷிகளை பற்றி நம்ம போன வீடியோவிலே பார்த்துருக்குறோம். பிரம்மாவால் படைக்கப்பட்ட சப்த ரிஷிகள். மேலும் இன்னும் பல படைப்புகளை பிரம்மா செய்துள்ளார். அது சப்த ரிஷிகள் அப்படிங்கிறத பிரம்மாவின் படைப்பு. அந்த படைப்பில் உள்ள ஒவ்வொருவரும் முக்கியஸ்தர்கள். அதில் பற்றி ஒருத்தர் ஒருத்தர் அடுத்தடுத்த கதையில் வருவாங்க. இப்போ நம்ம பார்த்துருக்கிறது அத்ரி மகரிஷியுடைய மகன் சந்திரன் அவருடைய கதையை பற்றி பார்க்க போகிறோம். இவருடைய உடன்பிறப்புகள் அப்படின்னு பார்த்தோம்னா துர்வாச முனிவர், தத்தாத்திரேயர், துர்வாச முனிவர். இந்து புராண கதையில் இல்லாத, இவர்கள் இல்லாத கதைகளே இருக்காது. இவர்களுடைய ரொம்ப பிரபலமானவர்கள். கோபத்துக்கு முக்கியமான ஒரு கோபக்கார முனிவர் அப்படின்னா அது துர்வாச முனிவர் தான். ஒரு மகாபாரதம் மற்ற புராண கதைகள் எல்லாத்துலேயுமே இவர் வருவார். இந்த துர்வாச முனிவர் இந்த சந்திரனுடைய தம்பி. அதேமாதிரி தத்தாத்திரேயரும் தம்பி. மூத்தவர் தான் இந்த சந்திரன். இந்த துர்வாச முனிவரும் தத்தாத்திரேயர் இவங்க ரெண்டு பேரும் தன்னுடைய இல்லற வாழ்க்கையில் பிடிமானம் இல்லாமல் துறவற வாழ்க்கையே மேல் என்று அவர்கள் வனவாசம் மற்றும் துறவரம் மேற்கொண்டு விட்டார்கள். ஆனால் இந்த சந்திரனாகப்பட்டவர் துறவரத்தில் இன்ட்ரெஸ்ட் இல்லை. அவர் இல்லறத்தில் தான் நம்ம வாழணும் அப்படின்னு நினச்சி இல்லற வாழ்க்கையை வாழ்ந்து உலகியல் நன்மைகளை செய்ய வேண்டும், அனைத்து உயிர்களுக்கும் நாம் நன்மைகளை செய்ய வேண்டும் அப்படின்ட்டு ஒரு இளம் வயதிலிருந்தே ஒரு குறிக்கோளோட இந்த சந்திரன் வாழ்ந்து வந்தார். அவ்வாறு வாழ்ந்து வந்த அவர் கல்வி கற்கும் வயதில் நமது கிரகங்களில் பிரகஸ்பதி என்கின்ற குரு பகவான் அவரிடம் போய் கல்வி கற்றுக்கிறதுக்கு போகிறாங்க. இவர் போய் அத்திரி மகரிஷி அவர்கள் சந்திரனை குரு பகவானிடம் கல்வி வித்தை கற்றுக் கொடுப்பதற்காக அவருடைய ஆசிரமத்தில் போய் சேர்த்து விடுறார். அப்படி சேர்ந்து அந்த சந்திரன் தக்க முறையில் கல்வியும் வித்தைகளையும் குரு பகவானிடம் கற்று வருகிறார். இந்த குரு பகவான் அப்படிங்கிறவர் யார் அப்படின்னு பார்த்தா, இவர் ஆங்கிரச முனிவருடைய பையன். இவர் குரு பகவானுடைய வரலாறுல அவர் யார் என்னங்கிறத நம்ம அப்புறம் பார்த்துக்கலாம். இருந்தாலும் அவரும் அந்த சப்த ரிஷிகளில் ஒருத்தராக இருக்கக்கூடிய ஆங்கிரசருடைய பையன்தான் குரு பகவான். அதை அவருடைய வரலாறுல பார்ப்போம். இப்போ இவருடைய கதையை மட்டும் கேட்போம். இப்படி சந்திரன் குரு பகவானோட அனைத்து வித்தைகளையும் கற்று தன்னுடைய வீட்டிற்கு நாட்டிற்கு விடைபெற்று செல்லும் பொழுது குரு பகவானிடம் ஆசீர்வாதம் கேட்கின்றார். குரு பகவான் ஆசீர்வாதம் செய்து, நீ நன்றாக வாழ்வாய், நீ இல்லற வாழ்க்கை வாழ்ந்து இந்த உலகில் அனைத்து உயிர்களுக்கும் நன்மை செய்யும் உனது கொள்கை நிறைவேறும். நீ இவ்வாறு கொள்கை கொண்டு இருப்பதினால் நீ முதலில் பகவான் விஷ்ணுவை நோக்கி கடும் தவம் புரிந்து அவர் கொடுக்கும் வரத்தினை பெற்று அதன் பின் நீ ராஜசூய யாகம் அப்படிங்கிற ஒரு யாகத்தை நடத்தி இந்த உலகியல் இதற்கு உனது எண்ணங்கள் ஈடேறும் அப்படின்னு சொல்லி ஆசீர்வதிக்கிறார். உடனே சந்திரன் குரு பகவானுடன் ஆசீர்வாதம் பெற்று விஷ்ணுவை நோக்கி கடும் தவம் புரிகிறார். அவ்வாறு விஷ்ணு நோக்கி கடும் தவம் புரியும் போது விஷ்ணு பகவான் இவரிடம் தோன்றி உனது எண்ணத்தின் உனது வர என்ன வர வேண்டும் என்று கேட்கும் பொழுது இவர் இந்த இல்லற வாழ்க்கையிலிருந்து இந்த உலக மக்களுக்கும் இந்த உலகத்தில் உள்ள உயிரினங்கள் அனைவருக்கும் நான் ஒரு இன்றியமையாத சந்திரனாக விளங்க வேண்டும், அனைவருக்கும் நான் உதவி புரிய வேண்டும் அப்படிங்கிற தனது எண்ணத்தை கூறினார். உனது எண்ணப்படியே உனது வாழ்வு அமையட்டும், உன்னை தக்க தருணம் வரும் பொழுது நவகிரகங்களில் ஒருவராக உன்னை சேர்த்து விடுவேன் அப்படி என்று ஒரு வரம் கொடுத்து மறைகிறார். மேலும் அவர் நடத்தக்கூடிய ராஜசூய யாகத்திற்கு தலைமை தாங்கும்படியும் அந்த யாகம் தடை இல்லாமல் நடைபெறும் வரமும் வேண்டும் அப்படின்னு சொல்கிறாரு. அதன்படியே ஆகட்டும் அப்படின்னு விஷ்ணு பகவான் வரம் கொடுத்து சென்று விடுகிறார். உடனே சந்திர பகவான் தன்னுடைய நாட்டுக்கு வந்து ராஜசூய யாகத்தை நடத்துவதற்கு ஏற்பாடு செய்கிறார். ராஜசூய யாகம் நடத்துவதற்கு முதலில் அவருக்கு திருமணம் நடந்திருக்க வேண்டும். இல்லறம் திருமணம் நடந்து கணவன் மனைவியாக இருவரும் சேர்ந்துதான் ராஜசூய யாகம் நடத்த முடியும் அப்படின்ட்டு ராஜசூய யாகத்துக்கு ஒரு வரைமுறை வைத்திருக்கிறார்கள். அதன்படி இந்த சந்திர பகவான் பிரம்மச்சரியாக இருக்கிறார், இன்னும் திருமணமாகவில்லை. அடுத்த கட்டமாக முதலில் திருமணம் செய்து கொண்டு பிறகுதான் நாம் ராஜசூய யாகம் நடத்த முடியும் என்ற வேளையில் அவர் இருக்கும் பொழுது, அப்பொழுது நமது காசிபர் முனிவர் அங்கு சந்திரனை பார்க்க வருகின்றார். காசிபர் முனிவர்னா யாருன்னு உங்களுக்கு தெரியும். நம்ம போன சூரியன் வரலாறுல பார்த்த சூரியனுடைய தந்தை காசிப முனிவர். காசிப முனிவருடைய தந்தை சப்த ரிஷிகளில் ஒருவரான மகர்ஷி. இந்த காசிப முனிவர் சந்திரனை வந்து பார்க்கும் பொழுது, நீ ராஜசூய யாகம் நடத்துவதற்கு நீ முதலில் திருமணம் செய்ய வேண்டும். அவ்வாறு திருமணம் செய்யும் பொழுது பெண் எடுத்த வீட்டில் உனக்கும் பெண் எடுக்க வாய்ப்புள்ளது. அதாவது தட்ச பிரஜாபதி அவர்களுடைய பெண்கள் உள்ளார்கள். தட்ச பிரஜாபதியுடைய முதல் மகளான தாட்சாயினியை சிவபெருமாள் பெண் எடுத்துள்ளார். அதன் பிறகு 13 பெண்களை நான் திருமணம் செய்து கொண்டுள்ளேன். அந்த 13 பெண்களை திருமணம் செய்தது போக இன்னும் 27 பெண்கள் தட்ச பிரஜாபதியுடன் வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள் அவருடைய மகளாக. அந்த 27 பெண்களும் உங்களை மனதார நினைத்து காதலித்து கொண்டிருக்கிறார்கள். நீங்கள் அந்த 27 பெண்களையும் நீங்கள் திருமணம் செய்து கொள்ள வேண்டும் அப்படின்ட்டு காசிப முனிவர் சந்திரனிடம் வந்து சொல்கிறார். உடனே சந்திர பகவான், நாம் இன்னும் அந்த பெண்களை பார்க்காமலே நம்மை விரும்பி கொண்டிருக்கும் அந்த பெண்களை நாம் திருமணம் செய்து கொள்ளலாம் என்ற முடிவுக்கும் வந்து விடுகிறார். உடனே தட்ச பிரஜாபதியுடன் சேர்ந்து ஆசீர்வாதத்துடன் இந்த 27 பெண்களையும் சந்திர பகவான் திருமணம் செய்து கொள்கிறார். அந்த 27 பெண்கள் தான் நாம் ஜோதிடத்தில் இப்பொழுது 27 நட்சத்திரங்களாக இருக்கிறார்கள் என்பதை புரிந்து கொள்ளவும். மேலும் இவ்வாறு திருமணம் முடிந்த கையோடு ராஜசூய யாகத்தை நடத்துவதற்கு சந்திரன் மிகுந்த ஏற்பாடுகள் செய்து கொண்டிருக்கிறார். அப்படி செய்து கொண்டிருக்கும் பொழுது அனைத்து நாட்டு மக்களுக்கும் அனைத்து நாட்டு அரசர்களுக்கும் செய்தி அனுப்புகிறார், ராஜசூய யாகத்திற்கு அனைவரும் வருகை புரியும்படி. அப்படி வருகை புரியும்படி சொல்லும் பொழுது தனது குரு பகவான், தனது குருவான குரு பிரகஸ்பதி அவர்கள்கிட்டையும் தகவல் அனுப்புகிறாரு. அனைத்து நாட்டு அரசர்களும் அந்த ராஜசூய யாகத்தில் வந்து கலந்துக்கிறாங்க. அங்கு விஷ்ணு பகவானே அந்த யாகத்தை முன்னிறுத்தி தடையில்லாமல் காவல் காத்து கொண்டிருக்கிறார். அப்படி இருக்கும் பொழுது தனது குரு பகவான் அவருடைய அலுவல் காரணமாக அந்த ராஜசூய யாகத்திற்கு வர இயலவில்லை. அவ்வாறு குரு பகவான் வர இயலாத காரணத்தினால் நமது சிஷ்யன் நடத்தும் யாகத்திற்கு நம்மால் செல்ல இயலவில்லை. அதனால் குரு பகவான் தன்னுடைய மனைவியான தாரை, அதாவது தாரா அப்படின்னு சொல்லுவாங்க, அவங்கள இந்த ராஜசூய யாகத்திற்கு குரு அனுப்புகிறார். அப்படி தாரை அப்படிங்கிறவங்க அந்த ராஜசூய யாகத்தில் வந்து கலந்துக்கிறாங்க. அப்போ இந்த சந்திர பகவான் அந்த ராஜசூய யாகத்தை வெகு சிறப்பாக வெற்றிகரமாக நடத்தி முடிந்த பின் விஷ்ணு பகவானே தோன்றி ஆசி வழங்குகிறார். ஆசி வழந்து அந்த ராஜசூய யாகத்தை முடித்து வைத்திருக்கிறார்கள். அனைவரும் அந்த ராஜசூய யாகம் முடிந்தவுடன் அவரவர் இல்லத்திற்கு சென்று விடுகிறார்கள். இந்த ராஜசூய யாகம் நடத்திய பின் இந்த சந்திரன் மிகவும் பொலிவுத்தன்மையுடன் விளங்குகிறார். மிக்க அழகுடனும் விளங்குகிறார் இந்த சந்திர பகவான். இந்த சந்திரன் அனைவரையும் வழி அனுப்பி வைத்துவிட்டு தனது குருபத்தினி யான தாராவிடம் வருகிறார். அவர்களை வழி அனுப்புவதற்கு பக்கத்தில் வரும் பொழுது அந்த குருபத்தினியான தாராதேவி, நீங்கள் உங்கள் இல்லத்திற்கு செல்ல இன்னும் நேரம் வரவில்லையா அப்படின்னு சந்திரன் நாசுக்காக கேட்கிறார். அதற்கு தாரா, குருபத்தினியான தாரா அவர்கள், இந்த யாகம் நடத்திய இடத்தில் இன்னும் சில நாட்கள் இந்த யாகத்தினுடைய சக்தி இருக்கும், அதனால் இந்த இடத்தை விட்டு எனக்கு செல்வதற்கு மனமில்லை, இன்னும் சிறிது காலம் நான் இங்கே இருந்துவிட்டு பிறகு செல்லலாம் என்று இருக்கின்றேன் அப்படின்னு சொல்லி அந்த தாரா அவர்கள் அங்கேயே தங்கிவிடுகிறார். உடனே சந்திரன் சரி இருந்துட்டு தான் இருக்கட்டும், இருந்துட்டு போகட்டும் அப்படின்னு நினச்சி அவரும் விடுறாரு. நாளுக்கு நாள் இந்த தாரா மற்றும் சந்திரன் இவர்கள் உள்ள பேச்சுவார்த்தை நடைபெற்று கொண்டிருக்கிறது. இந்த பேச்சுவார்த்தை ஒரு நாள் இல்லை ஒரு நாள் ரொம்ப நெருக்கம் அதிகமாகி இவர்களுக்குள் காதல் ஏற்பட்டு விடுகிறது. அந்த காதலில் இவர்கள் கணவன் மனைவியாகவே கலந்து விடுகிறார்கள். இவ்வாறு பல மாதங்கள் இவர்கள் கணவன் மனைவியாகவே வாழ்ந்து அங்கே வாழ்ந்து வருகிறார்கள். இப்படி வாழ்ந்து வரும் இந்த தாராவும் சந்திரனும் தன் நிலை மறந்து வாழ்ந்து கொண்டிருக்கும் பொழுது தாரா தனது கணவரை பற்றி நினைக்கவில்லை, சந்திரன் தன் மனைவிமார்களை நாட்டையும் பற்றி நினைக்காமல் ஒரு சில மாதங்கள் இவர்கள் சேர்ந்து வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள். இந்த செய்தி பிரகஸ்பதி குரு பகவானிடம் இந்த செய்தி செல்கிறது. அவர் அங்கிருந்து அவருடைய சிஷியர்களை அனுப்பி உடனடியாக தாராவை நம் ஆசிரமத்திற்கு அழைத்து வாருங்கள் என்று சிஷியர்களுடன் அனுப்புகிறார். சிஷியர்கள் வந்து குருபத்தினியான தாராவை அழைக்கிறார்கள். அப்பொழுதுதான் இந்த தாரா அவர்களுக்கு தன்னுடைய அறிவு கண் திறக்கின்றது. ஆகா, நம் குருவுடைய பத்தினியாக இருந்து ஒரு சிஷியனிடம் நாம் மனம் மயங்கி தவறான செய்கை செய்துவிட்டோமே, இது போன்ற தவறான செயலை செய்துவிட்டு நம் கணவரிடம் எவ்வாறு முகத்தில் முழிப்பது என்று வெக்கி நாணி தலை குனிகிறார். இருந்தாலும் இன்முகத்தோடு நாம் அவரிடம் சென்றால் அது மரியாதையாகவும் மற்றும் நமக்கு தகுதி இழந்த நிலையில் இருக்கும் பொழுது செல்லவும் கூடாது என்று அவர் நினைத்து நான் வரவில்லை என்று அந்த சிஷியர்களிடம் கூறிவிடுகிறார். உடனே குரு பகவான் இந்த செய்தியை பிரம்மாவிடம் தெரிவித்து பிரம்மாவிடம் முறையிடுகிறார். உடனே பிரம்மதேவன் அவர்கள் தாராவிடமும் சந்திரனும் நேராக வந்து இவர்களுடைய முறையற்ற முறையை விளக்கி கூறி தாரா அவர்களை குரு பகவானிடம் சேர்த்து விடுகிறார் பிரம்மதேவன். சரி, இப்படி பிரம்மா தாராவை குருவிடம் சேர்த்து விடுகிறார். குருவிடம் சேர்த்தவுடன் அந்த குரு பகவான் இத்தனை மாதங்களாக எனது சிஷியனான சந்திரனுடன் சேர்ந்து உலாவி கொண்டு வந்திருக்கிற அந்த பெண்ணை, தனது மனைவியை பார்த்து கோபம் கொள்ளாமல் அனைத்தையும் மறந்து வாழ் என்று ஆசீர்வதித்து தன்னுடன் சேர்த்து கொள்கிறார். அவர்தான் குரு பகவான். தன் மனைவி நலத்தங்கெட்டவர், அதாவது முறை தவறி நடத்தை குறை உள்ளவள். அவர் இருந்தாலும் அனைத்தையும் மன்னித்துவிட்டு தன் மனைவியை தன்னுடன் சேர்த்து கொள்கிறார். சேர்த்து கொண்டாலும் இந்த சந்திர பகவான் குரு முகத்தில் முழிக்க முடியவில்லை. இவர் இவருடைய இடத்திலே இருக்கின்றார். இந்த செய்தி சந்திரனுடைய மாமனாராகிய தட்ச பிரஜாபதிக்கு செய்தி எட்டுகிறது. இந்த செய்தி எட்டின உடனே அவர் ஏற்கனவே ரொம்ப கோபக்காரர் தட்ச பிரஜாபதி, சிவபெருமானுடைய மாமனார், தாட்சாயினியுடைய தந்தையார், காசிபருடைய மாமனார், 13 பெண்களுக்கும் அவர் தந்தை. அப்போ அந்த தாஜ பிரஜாபதி அப்படிங்கிறவர் என்ன செய்தாருன்னா, இந்த சந்திரனை நம்பி எனது 27 பெண்களையும் நான் திருமணம் செய்து கொடுத்தேன்.
எனது 27 பெண்களையும் இவர் விடுத்து குருபத்தினியுடன் தகாத உறவை ஏற்படுத்திய இந்த சந்திரன் ஒரு சண்டாளனுக்கு சமமாவான். இவன் குருபத்தினியுடன் இணைந்ததினால் இவன் சண்டாளன் என்று சாபமிட்டார். அது மட்டும் இல்லாமல் இவனுடைய அழகு மேனிதான் பெண்களை கவர் செய்துள்ளது என்று எண்ணி இவனுடைய 16 கலைகளும் தினம் ஒரு கலையாக தேய்ந்து போகட்டும், இவன் தேய்ந்தால் தேய்ந்து போகட்டும் அப்படின்ட்டு ஒரு சாபமும் அந்த பிரஜாபதி, அதாவது தட்சன் அவர்கள் சாபமிடுகிறார். அதாவது சந்திரனுடைய மாமனார். அவ்வாறு சாபமிடும் பொழுது இந்த சந்திரன் ஒவ்வொரு நாளாக தனது நிலையிலிருந்து தேய்ந்து கொண்டு வருகிறார். தன் அழகு மேனி குன்றி கொண்டும் தன் உடல்நிலை தேய்ந்து கொண்டு வருகிறது. இவ்வாறு 14 நாட்கள் தேய்ந்து கொண்டு இன்னும் ஒரு நாள் தேய்ந்தால் அவர் இறந்து விடுவார் என்ற நிலை வரை அவர் பொறுமையாக பார்த்து கொண்டிருக்கும் பொழுது இந்த சந்திரன் இதற்கு மேல் இந்த சாபம் நிறைவடைய போகிறது, தன் உயிரை இழக்கப் போகின்றோம், ஆகையினால் உடனடியாக நாம் சென்று இந்திர பகவானிடம் போய் நம் குறையை கூறி இந்த சாபத்தை நிவர்த்தி செய்யும் வழியை கேட்போம் அப்படின்ட்டு சந்திரன் இந்திர பகவானிடம் போகிறார். இந்திர பகவானிடம் போகும் பொழுது இந்த தட்சனுடைய சாபத்தை தீர்க்கும் வழி என்னிடம் இல்லை, நாம் பிரம்மாவிடம் செல்வோம் என்று சந்திரனை அழைத்து கொண்டு பிரம்மாவிடம் செல்கிறார்கள். பிரம்மாவிடம் சென்றவுடன் பிரம்மாவும் இதற்கு பிராயச்சித்தம் என்னிடமும் இல்லை, நாம் விஷ்ணு பகவானை பார்க்கலாம் என்று கூறுகிறார். உடனே விஷ்ணு பகவானிடம் போய் பார்க்கிறார்கள். விஷ்ணு பகவானிடம் போய் சேரும் பொழுது ஏற்கனவே விஷ்ணு பகவான் சந்திரனுக்கு வரம் கொடுத்துள்ளார். இவரை நவகிரகங்களில் ஒருவராக்குவேன் என்றும் கூறியுள்ளார். உடனே விஷ்ணு பகவான் இவருடைய நிலையறிந்து இதுக்கு மாற்று பிராயச்சித்தம் செய்வதென்றால் அந்த சக்தி என்னிடமும் இல்லை, நாம் சிவனிடம்தான் செல்ல வேண்டும் என்று சிவனிடம் அனைவரும் செல்கிறார்கள். அவ்வாறு கைலாசம் சென்று சிவனை பார்க்கும் பொழுது அவர் அந்த சாபத்தை நீக்கும்படியும் அதுக்கு பிராயத்தம் எடுக்கும்படியும் கூறுகிறார்கள். சாபத்தை நீக்குவதற்கு என்னால் நீக்க இயலாது, ஆனால் உன் உயிரை காக்க இயலும், தேய்ந்த உன் தேகத்தை நாளுக்கு நாள் வளர்க்க இயலும் என்று கூறி அவர் ஆசீர்வதிக்கிறார். அதாவது தட்சன் கொடுத்த சாபத்தை முழுவதுமாக நீக்க இயலாது, நீ நாளொரு மேனியாக தேய்ந்து வரும் பொழுது 15 நாள் தேய்ந்து பின் 15 நாள் எவ்வாறு தேய்ந்தாரியோ அதே போல் வளர்ந்தும் வருவாய் அப்படின்ட்டு இவர் ஒரு வரம் கொடுக்குறாரு. அதுக்கு அதன்படி இந்த சந்திரனை தேய்ந்த தேய்பிறை சந்திரனை தனது முடியில், அதாவது தனது தலையில் சூடாமணியாக எடுத்து சூட்டி அவர் உயிரை காத்து கொள்கிறார். அதனால்தான் சிவனுடைய தலையில் தேய்பிறை சந்திரனுடைய சின்னம் இருக்கும். அதுக்கு காரணம் இந்த சந்திரன் அவர்களுடைய சாபத்தை நிவர்த்தி செய்த காரணத்தினால் அதன் அடையாளமாகவும் சந்திரனுடைய உயிரை காக்கும் பொருட்டும் சந்திரனை தன் தலையில் வைத்து கொண்டார். இதே போலதான் மார்க்கண்டேயன் கதையில் மார்க்கண்டேயன் உயிரை காக்க யமனை எதிர்த்து வருவதற்காக எவ்வாறு யமனை அடித்து மார்க்கண்டேயனை காப்பாற்றினார் என்பதும் தெரியும். அப்பேற்பட்ட சிவன் இந்த சந்திரனையும் காப்பாற்றியுள்ளார் தட்சன் சாபத்திலிருந்து. மேலும் இந்த தட்சன் அதன்படி ஒவ்வொரு 15 நாள் தேய்ந்தும் தேய்பிறையாகவும் அடுத்து அமாவாசை பௌர்ணமி என்ற அடிப்படையில் அடுத்த 15 நாள் இவர் வளர்ப்பிறையாகவும் வளர்ந்து வருகிறார். இப்படி இவருடைய தேய்பிறை வளர்ப்பிறை கதையும் சந்திரனுடைய கதையும் இவ்வாறு வருகிறது. மேலும் இந்த சந்திரனும் தாராதேவி அவர்களும் இணைந்ததினால் தாரா அவர்கள் கர்ப்பமுற்றிருந்து அவர்கள் குழந்தையும் ஈன்றெடுத்துள்ளார். அந்த குழந்தை அவர் மடியில் வைத்து கொண்டிருக்கும் பொழுது சந்திரனாகப்பட்டவர் குருவிடம் மன்னிப்பு கேட்டு என்னை மன்னித்து விடுங்கள் அப்படின்ட்டு குருவிடம் மன்னிப்பு கேட்கின்றார். குரு அவரை மன்னித்து விடுகிறார். மேலும் இந்த குழந்தை தாராவிற்கும் சந்திரனுக்கும் பிறந்த அந்த குழந்தை தாராவின் மடியில் தவிழ்ந்து கொண்டிருந்தது. இந்த குழந்தையை வளர்க்கும் பொறுப்பை நானே ஏற்றுக்கொள்கிறேன் என்று அந்த சந்திரனாகப்பட்டவர் அந்த குழந்தையை எடுத்து வந்து தன்னுடன் வளர்த்து வருகிறார். அந்த குழந்தையின் பெயர்தான் புதன். புதன் பகவான் நவகிரகங்களில் அடுத்து வர இருக்கிறார். அவர் கதையில் அவருடைய வரலாறை கூற இருக்கிறோம். இவ்வாறு சந்திரனுடைய கதையை நாம் கேட்டோம். மீண்டும் அடுத்து வர நவகிரகங்களின் கதைகளில் அடுத்த வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன். அனைவருக்கும் வணக்கம்.